அவர் பேசாம இருக்காங்க. ஆகையால் சிறந்த முறையில் நாடகத்தில் சிறப்பாக எங்களை கொண்ட கலைஞருக்கு மிக சிறந்த முறையில் சாப்பாடு ஏற்பாடு அருமையான முறையில் ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கும் விழா கமிட்டிகள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழுமம் சார்பாக மிக்க ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நாடகத்தில் சிறந்த முறையில் உங்கள் அருமையாக சீன் அமைத்துக் கொண்டிருக்கும் சீன் அமைப்பு சருகு வலையை வெட்டி மாணவர் கண்டெடுத்த இருந்தாலும் இருப்பிடம் கீழச்சாலூர் உரிமை ஆண்டிச்சாமி அவர்களின் சிறந்த முறையில் ஆதீனமில்லையை சீன் கம்பெனி என்பதை பெருமையுடனும் பாசத்துடனும் தெரியப்படுத்திக் கொண்டு மற்றும் பொதுமக்கள் அனைவரும் நாடகத்தை காண அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு சாலூர் சேகரம் 7 கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு சிறந்த முறையில் இந்த நாடகத்தை உங்கள் முன்னால் அமைத்து கொடுத்த நாடகத்தின் அமைப்பாளர் என்ற முறையில் நன்மதை பெற்றக்கூடிய சிறந்த முறையில் வளர்ந்து வரும் இளம் பபூன், அதாவது சிரிப்பு நடிகர் என்று சொல்ல முறையில் எங்களை போன்ற கலைஞர்களை, ஏன்னா ஆமா நம்ம அம்மே நம்ம செட்டில் சேர்த்தாத்துல விடவே கூடாது. மச்சான் உடனே ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போன் அடிச்சாரு, மச்சான் நாடகம் கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு. சிறந்த முறையில் இருக்கட்டும், சிறப்பாக அவர் ஊர் மண்ணில் நம்ம வந்திருக்கோம்னா அடுத்த வருஷம் அவர் இந்த ஊர்ல மேடை ஏறணும்.
ம்
சிறப்பான முறையில் அது என்றும் இந்த அம்மன் அவர்களுக்கு வழிவிடுவார் என்பது திரைப்படம் கொண்டு சிறப்பான முறையில் இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த அருமை மாம்ஸ் நமது கீழச்சாளர் மன்னம் கண்டெடுத்த ஏ செல்வமணி வளரும் இளம் சிரிப்பு நடிகர் என்பதை பெருமுடனும் பாசத்துக் கொண்டும் தெரியப்படுத்திக் கொண்டு ஒரு வழி
எல்லாம் சொல்லிட்டியா? எல்லா பேரும் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லியாச்சு,
காவல்துறை ஒளிபெருக்கி எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சரி சரி.
அடுத்து பப்புனுக்கார என் பேர்
ஏய் பாரு, அங்க இருந்து பாரு என்ன கேக்குறாங்க. டான்ஸ் வரலையா பேரு?
யாரு கேட்டா
இந்த பேரு
உனக்கா டான்ஸ் வரலங்கிற
டான்ஸ்கார பேரு வரலையாம்ல.
உனக்கு வகுத்தரிச்சல் அப்படி இருக்கு. சரி இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு தேவை பொம்பளை பிள்ளை பேரை சொல்லணும்.
சொல்லி அதை சொன்னா தானே அந்த பணிக்கு தெரியும்.
இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கு பணிக்கு அப்படித்தான் நல்லா குழு குழுன்னு தான் இருக்கும்.
அந்த பிள்ளைய அப்பப்ப காமிங்க என்கிட்ட.
ஏய், பொம்பளை பிள்ளைய கூட்டி வந்தீங்களா விட்டுட்டு வந்தீங்களாயா?
ஏங்க வந்திருக்க டான்ஸ் சூப்பர் பிள்ளைங்க,
அப்படியா?
சூப்பர் இல்லையா?
அதனால ஏன் சொல்லாம இருந்த?
சூப்பர் பிள்ளை, சூப்பர் சூப்பர் பிள்ளை.
அதுவும் உன் கம்பெனி தானா?
சரி
நம்ம அம்மிடுத ஆளை பார்த்தா சும்மா தள்ளுக்கு முழுக்குன்னு இருக்க.
அப்படியா?
ஆமா நச்சுன்னு இருக்க.
சரி. ஆமா.
ஆமா குண்டில சிறந்து வந்திருக்கு. ஏன் நீ வேற. சிறந்த முறையில் உங்கள் முன்னால் நடனமான கத்துட்டு இருக்கும் நடன மங்கை அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி.
ஏய் டான்ஸ் உனக்கு போட்டிருக்கா இல்ல தாளக்காரருக்கு போட்டிருக்காடா?
என்னமோ கிழட்டு முண்டை கத்தி கிடக்குற பாருங்க.
ஏதோ ஒரு ஆசை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல நீ எல்லாம் ஐயப்பனுக்கு மாலை ஓட்டுறது எத்தனை வருஷமா நீ ஐயப்பனுக்கு மாலை ஓடல, இந்த வருஷம் நீ ஐயப்பனுக்கு மாலை ஓட்டுனா ஏன் ஐயப்பன் உள்ள பொம்பளை எல்லாம் போதும் சொல்லி மாலை ஓட்டுறீங்க? பேசாமல் பார்த்துக்க. ஆகையால் இங்கு வந்திருக்க பிள்ளை சிறந்த முறையில் கரையை விட்டு வர கண்டெடுத்தாலும் மதுரை மன்றத்தை சிறப்பு வழங்கக்கூடிய ஆர் யோக லட்சுமி அவர்கள் உங்கள் முன்னால் டான்ஸ் அண்ட் காமெடி.
குற்றால மழையிலே குதித்து வந்த தமிழிலே, குற்றால மழையிலே குதித்து வந்த தமிழிலே, பேரழகே நீராடு, தென்றல் பத்தாடு மருதியிலே நீராடு.
ஆமா.
குற்றால குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே பட்டோக பேரழகே நீராடு, தென்றல் பத்தாடு மருவியிலே நீராடு.
ஓ, அந்த புள்ள புத்தாளத்துல குளிக்கிறப்ப ட்ரெஸ் புள்ள நனையும்னு திருறீங்க. இருக்கட்டும், நல்ல புள்ள, அருமையான புள்ள. ஏன்னா எது எப்படி இருந்தாலும் காலதாமதம் காரியத்துக்காடு. மழை வந்து போச்சுன்னா வாய்க்கு தான் கேடு. வருஷம் ஒரு புள்ள பார்த்தா பிறக்கிற புள்ள உடம்புக்கு கேடு என்பதை தெரியப்படுத்தி கொண்டு பொம்பளை பேரை சொல்லி முடிச்சாச்சு.
சரி,
அடுத்து பப்புனுக்கார என் பேரை சொல்லிட்டு வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளைய வெளியே தள்ளணும்.
தள்ளியா சொல்லிக்க அந்த பிள்ளைய
தள்ளுனா தானே வேலை நடக்கும். ஆகையால் உங்கள் முன்னால் பபுனாக நடித்துக் கொண்டிருப்பவன் மதுரை ஏர்போர்ட் அருகாமல் இருக்கும் நல்லூரை சேர்ந்த வி வி முத்துவேல் அவர்கள் சிஷ்ய புள்ளியமாகிய அதே மதுரை ஏர்போர்ட் அருகாமல் இருக்கும் சோழங்குருணியை சேர்ந்த AS Thangaraj ஐயா பபுன் காமிக் முடிகிற வரைக்கும் சந்து பொந்து ஓட்ட உடசல்னு நான் தான் அம்புடி பூசி மொழுகணும்.
ஒரு ஓட்டம் இல்லாம அடைச்சிடணும்.
ஏன்னா சிமெண்ட்டை மட்டும் கொண்டு வாங்க, அப்படி மட்டகமா போட்டு இழுப்பேன்.
சரி,
மணியாசு கூட நான் போட்டு விட்டுருவேன். என்ன நீங்க ஏதாவது தூக்கு பாக்குற மாதிரி இருக்கேன்.
தூக்குண்டு
அப்புறம் பாத்துக்கலாம் எந்த குண்டா இருந்தாலும். அதனால பொம்பளை பிள்ளை வெளியே தள்ளி விட்டு நம்ம வேலையை பார்க்கணும்ல.
தள்ளு.
எப்படின்னு பார்த்தால் ஆத்தா மாதிரி ஐயா மாதிரி போய் வருங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்கணுங்க.
அந்த மரம் ஐயா மாதிரி போய் வர்றீங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க வேணுங்க.
ஆத்தா மாதிரி ஐயா மாதிரி போய் வருங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்கணுங்க. விடியும் வரை நாடகத்தை பார்க்கணுங்க,
பிடிக்கிற நாடகத்தை பார்க்க வேணுங்க.
யாரும் வீட்டுக்கு போகவே கூடாதுங்க.
ஓ
ஆத்தா மாதிரி ஐயா மாதிரி போய் வர்றங்க, உங்க ஆதரவு எங்களுக்கு கொடுக்க.
கருவாச்சி ஏன் கருவாச்சி, ஓசாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து பொது உடமே ஆயாச்சு. கருவாச்சி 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 ஏ கருவாச்சி, ஓசாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால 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 சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து புது உடமே ஆயாச்சு. கருவாச்சி ஏ கருவாச்சி.
ஏகட்டழகே உன்னை தேடும் கட்டரும்பு கருப்புத்தான், கிட்ட வந்து கொடையிலேயே வண்டி வெள்ளி கருப்புத்தான். ஏகட்டழகே உன்னை தேடும் கட்டரும்பு கருப்புத்தான், கிட்ட வந்து கொடையிலேயே வண்டி வெள்ளி கருப்புத்தான். முட்டை வரும் மஞ்சு விரட்டு காலவாரி கருப்புத்தான், எட்டாத தூரத்திலே தேன்றோடும் கருப்புத்தான். கேப்பே கரும்பருக்கோ கருக்கருவா கருப்புத்தான். கேப்பே கரும்பருக்கோ கருக்கருவா கருப்புத்தான். கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்புத்தான், கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்புத்தான். கருவாச்சி ஏன் கருவாச்சி, ஓ சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால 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 சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து பொது உடமே ஆயாச்சு. கருவாச்சி ஏன் கருவாச்சி. ஏ சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கோட்டை கருப்பு தான், சோழத்தட்டை வளைஞ்சு நிற்கும் கரிசல் மண்ணும் கருப்பு தான். ஏ சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோளத்தட்டை வளைஞ்சு நிற்கும் கரிசல் மண்ணும் கருப்பு தான். கருவேல மரத்தை பாரு கண்ட குயில் கருப்பு தான், காமேகம் கூடி வரும் அம்மா வாச கருப்பு தான். கடிச்சா இருக்கிறாடி கருப்படி கருப்பு தான். கடிச்சா இணைக்குதாடி கருப்பட்டி கருப்புத்தான், இணைச்சா இருக்குதடி உன் பேச்சு சிறப்புத்தான், இணைச்சா இருக்குதடி உன் பேச்சு சிறப்புத்தான். கருவாச்சி ஏன் கருவாச்சி, ஓ சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால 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 சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து பொது உடமே ஆயாச்சு. கருவாச்சி ஏன் கருவாச்சி. மாலை அணிந்து கௌரவப்படுகிறார்கள். தாளவாசி கண்பு சகோதரர் போலிசாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிந்து கொள்ளப்படுவது. ஹார்மோனியாஸ் வினக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிந்து கௌரவப்படுத்தினார்கள்.
ரெடி. ஓடியா ஓடியாமா. ஆஹா,
அப்புறம் பொட்டிக்கார சித்தப்பா எப்படி இருக்கீங்க?
பொட்டிக்கார சித்தப்பா.
ஆமாங்க, சித்தப்புன்னு சொன்னேன், எனக்கு சித்தப்புன்னு நான் சொன்னா யாருக்காவது சித்தப்பா இல்லாம இருப்பீங்க.
என்னம்மா போன சீசன்ல போன இல்லையா? ஆனா அதான் நான் வந்தேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
அப்புறம் தான் மிருதங்காரன் அடி இருக்கிறீங்களே இன்னைக்கு என்ன இந்த பனிக்கே இப்படி அரை மணி நேரமா அடிச்சா வெயில் காலத்துல விளம்பு இழுத்து எப்படி அடிப்பீங்க?
ஆனா உனக்கு எல்லாமே நல்லா இருக்குமா?
சரி, அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? ஆறு.
சொல்லுங்க டான்ஸ்காரம்மா.
நீங்க எப்படி இருக்கீங்க? அம்மா நான் தான் கவனிச்சிருக்க முடியாது தெரியுது.
அப்புறம் இன்னும் நீ கொஞ்சம்
ஒரு ஆடி வந்தாதான் 18.
இல்லையா?
ஆடாம வந்தா
ஆடாம வந்தா ஆடுறதுக்கு தான் என்ன கூட்டு வந்திருக்காங்கல்ல.
இங்க வா, நான் ஆட்டி விடுறேன்.
ஆமா, ஏற்கனவே ஆடிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேன்.
மச்சான் ஏ கூழு ஊர்ல எவனுக்கா சாகு வருது, தண்ணி இவனுக்கு வர மாட்டேங்குதையா?
குறைச்சு குடிச்சிடாவ.
ஏம்மா மாலை ஓட்டுருக்காரு அவரை போய் பாவம்.
சரி, நல்லா இருக்கே. அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
இந்த வாரா.
நீ எல்லாம் வெக்க போச்சு இல்லாம ஐயப்பனுக்கு வர மாலை ஓட்டுக்கிட்ட.
ஆஹா,
இதனால ஐயப்பன் அங்க இல்லாம வேற இடத்துக்கு வடமாயிட்டாரு.
அவர் செய்யற பாவத்தை பூரா தீர்க்க போறாரு.
சரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை ஓட்டுக்க மரியாதையா இப்படி இருந்து கவுண்டர் இல்லாம பாத்துக்க. ஆமா, அப்புறம் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன எல்லாரும் முக்காடு ஓட்டிருக்கீங்க? என்ன வயசுக்கு வந்துருக்கீங்களா?
ஏன் இந்த பாரு, அந்த பாரு தம்பியில பாரு, உன்னை பாரு, உன்னை கண்ட உடனே மேல ஏறுறேன் பாரு.
நல்லா இருக்கேன். சரி மாமா, பேசாம இரு. ஆமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. அப்புறம் தம்பி வீடியோக்கார தம்பி புதுசா வந்திருக்கீங்க. அண்ணனுக்கு பதிலா அக்கா வந்து நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும்.
இல்ல உனக்கு ஜூம் பண்ண தேவையில்லை.
ஜூம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாம் முரடாதான் தெரியும். இருக்கட்டும். அப்புறம் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன உன் கம்பெனி ஒரு மாதிரியா ஓடிட்டு இருக்கியா? என்ன விஷயம்? நீ ஒரு மாதிரியா விட்டுக்கிட்டு இருக்கியா? நெட்டுல ஆளுக்காள் நெட்ல விட்டு நட்டை கழட்டிக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஆரம்பிச்சிருமா? ரெடியா இருக்கீங்களா?
ரெடி ரெடி.
இந்த கூட்டம் ஒண்ணுக்கு வந்தாலும் எந்திரிச்சு ஒரு ஆளும் போகக்கூடாது, சரியா? அத்தா சீதா பார்த்துட்டு இங்கனையே இருக்கணும். என்னப்பி நீ எல்லாம் அடுத்த வருஷம் பாஸ் ஆயிடுவடா. இப்படி பாக்குற இதையவும் மூத்திரம் வந்துருச்சாமியா? ஏன் மனுஷன் தானா?
விடுமாத்தாவா? அவர் எதை பார்த்தாருன்னு தெரியல.
என்ன இல்ல இல்லம்மா,
இல்ல இல்ல, இது பார்த்ததுக்கே அவருக்கு ஒண்ணுக்கு இருக்குச்சே, இன்னும் பார்த்தா அதே அப்பா.
உன்னை பார்த்து
நம்ம தீச்சி முடிஞ்சு என்ன பண்ண கொஞ்சம் கூடி இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன மாப்பிள்ள கூட்டிகிட்டே போச்சு.
சரி, ஆரம்பிச்சிருவோமா?
Ready ready.
Lala கடசாந்தி பொண்ண போவேனி நான் ஏந்தி, லாலா கடசாந்தி பொண்ண போவேனி நான் ஏந்தி, பார்த்தா படபடக்கிற ஆனா வடிய வைக்கிற கீதா தீய வைக்கிற என்ன மாத்தி, பார்த்தா வரவழைக்கிற கேட்டா கடையெடுக்கிற வேட்டா வெடியடிக்கிற அடியா லாலா கணசாமி
லாலா கணசாமி.
உன்ன போவேனே நான் ஏங்கி
ஓ அடே அடே குடு
லாலா கணசாமி உன்ன போவேனே நான் ஏங்கி ஏண்டா எலி பிடிக்கிற நீயா கிணறு கெஞ்சி கொடி பிடிக்கிற கடியாத்தி ஆண்டா வளைய வைக்கிற வாணி வளைய வைக்கிற யாத்தி அடிக்கடிக்கிற கடியாத்தி லாலா கணசாமி போவேனே நான் ஏங்கி.
அடே ஓ குடு ஓடு
நீங்க தூண்டி துருவடிக்கிற ஆட்டு மனமடிக்கிற பாட்டு என்ன மறக்கிற கடியாத்தி தோண்டா துருவடிக்கிற தேண்டி துருவடிக்கிற காட்டி என்ன மறக்கிற கடியாத்தி லாலா கணசாமி உன்ன போவேனே நாயே. கடைசி வரைக்கும் சேர மாட்டேங்குதையா.
லாலா கணசாமி. அடே.
பாயும் கிழிச்சிருக்குது பாலும் கழிஞ்சிருக்குது ஆனா எது எனக்கு தெரியாதா? காயும் நனைஞ்சிருக்குது வாயும் நெளிஞ்சிருக்குது ஆனா பொறுப்பு உனக்கு புரியாதா?